வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த முள் வேலி வந்து ஏன் போட்டிருக்காங்கன்னா, இது வந்து எங்கள் வீடு, அதான் இருக்குது பாருங்கள். அது வந்து ஃபஸ்ட்டு இருபது வருஷத்துக்கு முன்னே கட்டினது, வெள்ளை பெ பெயிண்ட் அடிச்சிருக்கிறது. இப்போ வந்து இது வந்து செப்டி டேங்க் எடுத்து இது முன்னாடி படிகுண்டு கீழே வந்து செப்டி டேங்கு, மேலே வந்து படிகுண்டு கட்டிகிட்ருக்கேன் கட்டிகிட்ருக்கோம் நாங்கள். இந்த பாருங்கள், இது வந்து என்னோடய வீடு, எங்களோட வீடு. உள்ளே வந்து ஒரு ரூமு, ஒரு ஹால் இருக்குது, போர் இருக்குது. அது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னே போட்டது. இப்போ இதுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, இது வந்து முப்பதுக்கு முப்பது தான் பட்டா. அது வந்து அதுக்கு பக்கத்தில் என்னோடய செவுத்துலேயே நான் அரை அடி விட்டுருக்கேன். அவங்க கல் நட்டு கொடுத்தாங்க, ஃப்ளாட்காரங்க நிலத்த வாங்கி ஃப்ளாட் போட்டவங்க கல் நட்டு கொடுத்தாங்க. அந்த அரை அடியை வந்து விட்டுட்டு நாங்கள் எதுக்கும் நம்மளதில் கொஞ்சம் இருக்கட்டும்னு கட்டியிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இதிலிருந்து இந்த கல் நட்டிருக்காங்க பாருங்கள், சின்ன கல். அது வரைக்கும் இருபத்தி ஏழு இருபத்தேழு ஏழு அடி நீட்டு, அகலம் வந்து முப்பது. அந்த காம்பவுண்டு வரைக்கும் முப்பது அடி அகலம். இது வந்து ஒருத்தரது. அதுக்கப்புறம் இந்த இருக்குது பாருங்கள், இந்த கல் நட்டதுலேருந்து பதிமூணு அடி வரும். அதை கொத்திருக்காங்க பாருங்கள் களைக்கட்டில். அது வந்து பதிமூணு அடி. இங்கே போடுற கல்லை அவங்க வந்து அங்கே நட்டிருக்காங்க. இடம் தெரியாமல் சர்வேரை கூட்டிகிட்டு வந்து அவங்க அளக் இடம் கண்டுபிடிக்க முடியாமல் அங்கே நட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மண்ணுலேருந்து இந்த கொத்தி வச்சுருக்காங்க பாருங்கள் அடையாளத்துக்கு. இங்கேருந்து இதோ ஒரு கல் நட்டிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? இந்த கல் வந்து இப்போ நட்டோம் நாங்கள். அது ஆரம்பத்தில் நான் இடம் வாங்கும்போது இருந்துச்சு. இந்த நிலத்துக்காரங்க வந்து இந்த முள்ளெல்லாம் நோண்டும் போது இந்த ஜேசிபி வச்சு இதை வந்து தள்ளி விட்டுட்டாங்க. நான் கவனிக்கலை. அதை வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினச்சேன். ஆனால் இந்த கல்லுலேருந்து அந்த பக்கம் ஆறு அடி இந்த நில இந்த நிலத்த இந்த ஃப்ளாட் போடும்போது வாங்கினவங்க அந்த பக்கம் ஆறு அடி கழித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நட்டிருக்காங்க. இதிலேருந்து கணக்கு பண்ணி இது முப்பது அடி இப்படி இப்படி நீட்டு, இப்படி அகலத்தில் இருக்குது முப்பது அடி. இது நீட்டு ஒரு ஃப்ளாட் நீட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இது பதிமூணு, பதிமூணுக்கு முப்பது. அதை கண்டுபிடிச்சிட்டோம் பாருமா, இதை கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை. இது அதுக்கப்புறம் முப்பது அடி, இது இருபத்தேழும் இந்த பதிமூணும் முப்பது அடி அகலம்தான், நீட்டு மட்டும்தான் அது. அதுக்கப்புறம் என்னோடய வீடு. இதை கண்டுபிடிச்சி இப்போ தான் கல் நட்டிருக்கோம்.